ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான september மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த september மாதம் வந்துட்டு கலவையான பலன்களை தான் தரப்போகுது. ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் பல விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நிறைய சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்க வேண்டிய நேரம் இது. உங்களோட தொழிலை பற்றியோ இல்லாட்டி உத்தியோகத்தை பற்றியோ நீங்கள் நல்ல விதமாக, அதாவது இது வரைக்கும் யோசிக்காத அளவுக்கு புதுசாக ஏதாவது யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்துட்டு நற்பலன்கள் கிடைக்கும். ஐ மீன் நீங்கள் யோசித்து அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னா அப்போது அதில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும், சரிங்களா? வேலையில் ரொம்பவே பிஸியாக இருப்பீங்க. வேலை சம்மந்தமாக வேற ஒரு ஊருக்கோ இல்லாட்டி வேறு நாட்டிற்கோ பயணம் செய்ய இது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு அதிகமாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ரொம்பவே ஒரு மாதிரி சோர்வாகவே இருப்பீங்க. எப்பவும் இருக்க ஒரு எனர்ஜெட்டிக்கான இது வந்துட்டு இந்த மாதத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்பவே வேலை செஞ்சு செஞ்சு டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு வேலையில் முன்னேறவும் வளர்ச்சி பெறவும் சாதகமாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் என்னடா இது இவ்வளோ வேலை செஞ்சுட்டே இருக்கோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக மாறும், சரிங்களா? இது தவிர வணிகம் செய்கிறவங்களா இருந்தால் ஒரு சில சவால்கள், சேலஞ்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட் ரூல் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? டேக்ஸ்லாம் கரெக்டாக பே பண்ணுங்கள். எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக காதல் உறவுகளுக்கு வந்து இந்த மாதம் ரொம்பவே சாதகமாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு லவ்வில் இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இந்த மந்தில் ரொம்ப சாதகமாக தான் இருக்கும், சரிங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு இடையே வந்துட்டு அன்பு இன்னுமே அதிகமாகும், சரிங்களா? இந்த september மாதத்தில் குரு பகவானோட அருளால் உங்களோட காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் கூட கூடி வரும், சரிங்களா? ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக திருமணமானவங்களுக்கு எப்படி பலன் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உறவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சு தான் இருக்கும். உறவுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு எல்லாமே இருக்க தான் செய்யும், சரிங்களா? அடுத்ததாக உங்களோட மனைவி வந்துட்டு அவங்க ஃபேமிலி சைடு இருக்கவங்க மேலே தான் அதிகமாக நாட்டம் காட்டுவாங்க, ஓகேங்களா? அது வந்து உங்கள் மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அதனால் பெருசாக எதுவும் ப்ராப்ளம் ஆகாது. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே ஒன்றும் பெருசாக எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. ஒரு சில நேரத்தில் வந்து அவங்க வந்துட்டு உங்ககிட்ட கசப்பான விஷயங்கள் ஏதாச்சும் சொல்லலாம். அது வந்து உண்மையாக இருந்தாலும் கேட்குறதுக்கு ரொம்பவே மோசமாக தோணும். அதை வந்து நீங்கள் ரொம்ப பெருசாக எடுத்துக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்ததாக மாணவர்களுக்கு இந்த september மாதம் வந்துட்டு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். படிப்பில் வந்து முழுசாக கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மனசும் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பலன் வந்துட்டு சுமாராக தான் இருக்கும். சூரிய ஒளி மற்றும் நிழல் எப்படி மாறி மாறி இருக்கோ அதே போல தான் உங்களுடைய பலன்களும் சுமாராக தான் இருக்கும். சரிங்களா? உங்களோட தாயாரின் உடல்நிலையில் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வெளியே எங்கேயாவது வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகும். அப்படி உங்களுக்கு சான்சஸ் கிடைக்குதுன்னா அதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்குன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்க பாருங்கள். அடுத்ததாக வந்துட்டு உங்களுடைய மத ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு நீங்கள் ரொம்பவே விரும்புவீங்க. வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? அப்படி போகும்போது நீங்கள் வந்துட்டு அதை உங்களோட வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி மாற்றி அமைச்சிக்கிட்டா அது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஒரு சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆரோக்கியத்தை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த மாதத்தில் நீங்கள் வந்து நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலயமா மன திருப்தி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்ச எல்லா விஷயத்துலேயும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். சரிங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இப்போ நம்ம கன்ஃபியூஷனில் இருப்போம். இப்போ வேலைக்கு போகிறதுனா இந்த வேலை அந்த வேலை, இல்லாட்டி ஒரு ஏதோ ஒன்று கன்ஃபியூஷன்லேயே இருந்துகிட்ருப்போம் இல்லையா? இப்போ வந்து புத்தி நல்லா தெளிவு பெறும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். மனசுக்குள்ளே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். மனக்குழப்பம் வந்துட்டு நீங்கி நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் மன சந்தோஷத்தோடு இருக்க பாருங்கள். சரிங்களா? அதுக்கான சாதகமான நேரம் தான் இது. பண வரவு வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்த பாருங்கள். இந்த september மாதத்தில் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்றதுக்காக நீங்கள் முழு மூச்சோடு செயல்படுவீங்க. பொருள் வரத்து வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாகனம், பூமி இது மூலயமா வந்துட்டு லாபம் கிடைக்கும். இதுவரை கடகராசிக்காரர்களுக்கு மொத்தமாக பொதுவாக வந்துட்டு பலன் பார்த்தாச்சு. இப்போ வந்து நட்சத்திர வாரியாக குட்டி குட்டியாக பார்த்துடலாம். சரிங்களா? புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு september மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் வந்து சீரான நிலை இருக்கும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாகலாம். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கே விருப்பம் இல்லாமல் இருக்கும். ஓரளவுக்கு பலன்கள் நற்பலன்கள் கிடைச்சாலுமே ஒரு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத மாதிரியும் நடக்கும். சரிங்களா? அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு september மாத பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பாக ரொம்பவே அலைச்சலாக நீங்கள் இருப்பீங்க. எதிர்பார்த்த நிதி வசதி கிடைச்சாலுமே நீங்கள் வந்து பிளான் பண்ணுறதை விட கூடுதல் செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் கீழே ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக இருக்க பாருங்கள், சரிங்களா? அடுத்ததாக உத்தியோகத்தில் இருப்பவங்க வந்துட்டு உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் சொல்கிறதை கேட்டு நடந்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. அப்போ தான் உங்களோட வேலையில் கண்டிப்பாக நற்பலன்கள் கிடைக்கும். இது வரைக்கும் பெண்டிங்கில் இருந்த அமௌண்ட் ஏதாச்சும் வராமல் இருந்தால் கண்டிப்பாக இப்போ வந்துடும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களோட பலன் எப்படி இருக்கும் september மாத பலன்றதை பார்க்கலாம். இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவங்களா இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைங்களோட, அதாவது உங்கள் குழந்தைங்களோட உடல்நிலை இல்லாட்டி உங்கள் லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியம், இதில் வந்துட்டு கண்டிப்பாக கவனம் தேவை. இல்லாட்டி அவங்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் டேக் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு இருந்த மனக்கசப்பு எல்லாமே மாறி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க, சரிங்களா? இந்த september மாதத்தில் உங்களோட வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கும் ஒரு சில பரிகாரங்கள் பற்றி பார்க்கலாமா? உங்களுடைய பக்கத்தில் இருக்க அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி அந்த சாமியை வணங்கி வரும்போது குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதுவும் தீர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, சரிங்களா? அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தா வியாழன் வெள்ளி, சரிங்களா? சந்திராஷ்டம தினங்கள் september ஒன்று, ரெண்டு, மூணு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தா August twenty six, twenty seven இதுதான், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த september மாத பலன் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Srirama Jayam. Jai Srirama Anjaneya. நன்றி.